எப்படி போட்டு விட்டுருக்காங்க? ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கா, என்ன போட்டிருக்கு? அப்போ அங்கே பிடிக்கும் போது அவ இழுக்கா, இங்கே பிடிக்கிறத நான் இழுக்கேன்.
தண்ணி வருதுங்க.
தண்ணி இப்படிதான் விழும்.
அது இந்த இடத்துல போய் நல்ல தண்ணி பைப்புங்க. அந்த மூணும்
கக்கூசுல இருந்து பிடிக்கும் பாருங்க. தண்ணி வந்து பிடிச்சி குடிக்கும்.
எப்படி பிடிச்சி குடிக்கிறீங்க?
இதுதான் பிடிச்சி குடிக்க. நோய் வந்து சாக வேண்டியதுதான்.
டிச்சை உடச்சி விட்டுட்டாங்க, அது சரி பண்ணல, குப்பை எடுக்கல, டிச்சு எடுக்கல. தான் இந்த கம்பத்தை போஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த கம்பம் 5 வருஷம் ஆச்சு இந்த கம்பம் போட்டு உடஞ்சிருக்கு. எங்க தலைமையில விழுகுன்னு தெரியல, அதுவும் சரி பண்ணல. அதையும் சரி பண்ணி கொடுங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
11 மாதம் ஆச்சு. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் பைப்பில் ஒரு சொட்டு தண்ணி வரலைங்க.
எங்களுக்கு யார் போட்டு கொடுப்பா?
டிச்சு எடுக்கிறது டெய்லி டிச்சு எடுக்கிறது இல்லை, குப்பை எடுக்கிறது இல்லை. குப்பை சேர்ந்து சேர்ந்து பூரா கொசு தொல்லை தாங்கவே முடியறது இல்லை. குழந்தைகளை தூங்கவே முடியறது இல்லை. இதனால காய்ச்சல் தான் வந்து
போட்டு போயிட்டாங்க. இப்போ போடலை. நாங்கள் எப்படி
அதிகமாகிட்டே தான் இருக்குது. 2 மாசம் ஆச்சு குப்பை அள்ளி டிச்சு அள்ளி போட்டது. 2 மாசம் ஆச்சு. அந்த டிச்சு குப்பை கூட வெளியே
இவ்வளவு உயரத்துக்கு இருக்கு. நாங்க எப்படி தாண்டி வர முடியும்? இடிச்சு மட்டும் போட்டாங்க. இப்ப எங்களுக்கு போட்டு
குடி தண்ணீருக்கு கூட மக்கள் கஷ்டப்படுறது தான் திராவிட மாடலா? சுகாதார சீர்கேட்டால் சிக்கித் தவிக்கும் மக்கள். Tax மட்டும் கட்ட சொல்றீங்க, ஏன் அடிப்படை வசதி கூட செஞ்சு தரல?
சொல்றாங்க. அட்வான்ஸா வேற கட்டி தண்ணி சேர்த்து கட்டி போட்டு இந்த தண்ணி வரலன்னா நாங்க அந்த காசு இருந்தா கூட தண்ணி வாங்குவோம். தண்ணிக்கு பணம் கட்டா முட்டை கேட்டுக்குவாங்களா? மாசம் அட்வான்ஸா வாங்கிக்கிறாங்களா? அப்புறம் தண்ணிக்கு என்ன பண்றது? தண்ணிக்கு வழி பண்ணி கொடுக்கணும் இல்ல.
Tax மட்டும் கட்ட சொல்றீங்க, ஏன் அடிப்படை வசதி கூட செஞ்சு தரல? ஓட்டு வாங்க மட்டும்தான் எங்களை தேடி வருவீங்களா? மக்கள் சரமாரி கேள்வி.
நகராட்சியில் கேட்டீங்களா?
வரதில்ல, கவுன்சிலர் சொன்னாலும் வந்து பார்க்கறது இல்ல.
வேற எதுக்கும் வர மாட்டாங்க. வந்து பார்க்கணும். தண்ணி ஆறு வீட்டுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கணும் இல்ல. சொல்றோம் பொய்யா நஷ்டமான பார்க்கணும் இல்ல. நாங்க தீபாவளிக்கு முந்தி போயிட்டு வந்தோம். சாயந்தரமே வரணும்னு சொன்னாங்க. வர இல்லை, ஒண்ணும் இல்லை. குழந்தை பையன் ஒன்று போனா கூட கொஞ்சம் வசதியா போகும். அதை விட மொல்ல வருது தண்ணி.
11 மாதம் ஆச்சு. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் பைப்பில் ஒரு சொட்டு தண்ணி வரலைங்க. எல்லாம் இருக்குது. 2 லைன் கனெக்ஷனு ஒன்றில் மட்டும் வருதுங்க.
நிறைய பேர்
அப்புறம் தண்ணிக்கு என்ன பண்றீங்க?
தண்ணிக்கு விலை கொடுத்து லாரி தண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க. என்னாலே முடியலைங்க. நல்ல வேலை இன்னைக்கு
லாரி தண்ணி வர்றதுக்கு என்ன சிரமப்பட்டீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாங்க, ஐயோ சொல்லவே வர முடியாது.
உள்ளே வர முடியாது.
இல்லை,
அது யாரு போட்டு கொடுப்பா? இப்போ அவங்க இடிச்சு போட்டு போயிட்டாங்க.
எங்க வீதிக்கு வந்து நல்ல தண்ணியே வர்றதில்லை. 15 நாளைக்கு ஒரு தடவை வந்தா 5 குடம் கூட கிடைக்கிறது இல்ல. டிச்சு கட்டுறேன்னு பைப்பெல்லாம் உடச்சி விட்டுட்டாங்க. பைப்பை உடச்சி அதை வந்து எங்களுக்கு திருப்பி சரி பண்ணி கொடுக்கல. டிச்சுக்குள்ள நின்று தான் நல்ல தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம ரொம்ப சிரமப்படுறோம். இருக்கிறவங்க காசு வச்சு வாங்குவாங்க, இல்லாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. உப்பு தண்ணியும் வரதில்லை, நல்ல தண்ணியும் வரதில்லை. லாரிக்காரர் முக்கியமா வந்து இப்போ வரவே மாட்டேங்கிறாரு. இந்த தெருவுக்கு வந்தா லாரி திரும்ப முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதனால எங்களுக்கு நல்ல தண்ணி ப்ராப்பரா வரணும், உப்பு தண்ணி ப்ராப்பரா வரணும். டிச்சை உடச்சி விட்டுட்டாங்க, அது சரி பண்ணல, குப்பை எடுக்கல, டிச்சு எடுக்கல. இந்த கம்பத்தை போஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த கம்பம் 5 வருஷம் ஆச்சு இந்த கம்பம் போட்டு உடஞ்சிருக்கு. எங்க தலைமையில விழுகுன்னு தெரியல, அதுவும் சரி பண்ணல. அதையும் சரி பண்ணி கொடுங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு எங்களுக்கு உடனடியா தீர்வு வேணும். நாங்க 2 தடவை நகராட்சிக்கு வந்துட்டோம், யாரையும் பார்க்கறதுக்கு முடியல, எங்களால் அனுமதி கொடுக்கல. அதனால எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை கூடிய சீக்கிரம் சரி பண்ணி கொடுக்கணும். தண்ணிக்கு தாங்க ஒரு கேன் தண்ணி 40 ரூபாய்க்கு கொடுக்குறான், ஒருத்தர் 60 ரூபாய்ங்கிறான், ஒருத்தர் 35 ரூபாய்ங்கிறான். எத்தனை தண்ணி வாங்க முடியும்?
எல்என்டி தண்ணி 1200 ரூபா.
எல்என்டி தண்ணி 1250 ரூபா. அதே Can water கேட்டாலும் அவங்க கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எல்என்டி தண்ணி.
நகராட்சிக்கு தண்ணி வரி வீட்டு வரி கட்டிடுறோம், ஆனா தண்ணி வர மாட்டேங்குது.
எங்களுக்கு டிமாண்டா இருக்குது, கொடுக்க முடியாதுமான்னு சொல்றாங்க.
பில்லு மட்டும் கட்டுறோம், பில்லு கட்டிடுறோம் நாங்க.
அதனால எங்களால கேன் வாட்டரும் சரியா கிடைக்க மாட்டேங்குது.